திருப்புனவாசல் ஸ்ரீ ராமகிருஷ்ண விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பின் முப்பெரும் விழா. இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள், முன்னாள் ஆசிரியர்கள் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ள திருப்புனவாசலில் ஸ்ரீ ராமகிருஷ்ண விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி ஒன்று கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகின்றது. புதுக்கோட்டை மாவட்ட எல்லையின் கடைசி பகுதியில் இயங்கி வரும் இந்த பள்ளி மிகவும் கட்டுக்கோப்புடன் கல்வியில் சிறந்து விளங்கும் அளவிற்கு செயல்பட்டு வருவதால் திருப்புனவாசல் பகுதியை மட்டுமல்லாது தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இருந்தும் பல மாணவர்கள் விடுதிகளில் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். அவ்வாறு தங்கி படித்து வந்த மாணவர்கள் தற்பொழுது சமூகத்தில் மிகப்பெரிய இடங்களில் அரசு அதிகாரிகளாகவும் தொழிலதிபர்களாகவும் அரசியல் பிரமுகர்களாகவும் இன்னும் பல முக்கிய துறைகளில் சாதனை புரிந்தவர்களாகவும் செயல்பட்டு வருகின்றனர். அவ்வாறு பள்ளியில் படித்து சமூகத்தில் உயர்ந்து நிற்கும் மாணவர்களில் சிலர் தங்கள் பள்ளியில் படித்த பழைய மாணவர்களை ஒன்று சேர்த்து தங்களை சமூகத்தில் உயர்த்த காரணமாக இருந்த ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக முப்பெரும் விழா ஒன்று நடத்த ஏற்பாடு செய்து வந்தனர். விழா ஏற்பாட்டின்படி இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களுக்கு அழைப்பு விடு விடுக்கப்பட்டதன்படி அவர்கள் அனைவரும் தங்களுடைய குடும்பத்தினருடன் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலில் வெங்கட்ராமன் ஐயா அவர்களின் படத்திறப்பு விழாவும் குருவணக்க நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சி தொடர்ச்சியாக முன்னாள் ஆசிரியர்களுக்கு பொன்னாடைகள் போர்த்தப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் மலரும் நினைவுகள் என்ற கோணத்தில் தாங்கள் பள்ளியில் படிக்கும் பொழுது நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டனர். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடைய பள்ளியில் படித்த சக நண்பர்களை அவர்களுடைய குடும்பத்தினருடன் கண்ட முன்னாள் மாணவர்கள் அவர்களை ஆனந்த கண்ணீருடன் வரவேற்று ஆற தழுவி தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அவ்வாறு சந்தித்தவர்கள் தங்களுடைய நண்பர்களுடன் பேசி மகிழ்ந்ததோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். மேலும் தங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியவர்கள் அவர்களுடைய உடல் நலம் குறித்து விசாரித்தனர். மேலும் முன்னாள் மாணவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மாணவர்களுக்கு வகுப்பறை கட்டிடத்தில் தமிழ் பாடம் நடத்திய முன்னாள் ஆசிரியர் அவர்களை கண்டிப்போடு வழிநடத்தி கேள்வி கேட்டதும் அதற்கு மாணவர்கள் கைகட்டி பதில் சொன்னதும் தங்கள் பள்ளி காலத்தில் நடந்த நினைவுகளை மீண்டும் கொண்டு வந்ததாக முன்னாள் மாணவர்கள் உணர்ச்சி பெருக்கத்துடன் தெரிவித்தனர். சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பானது தேசிய கீதத்துடன் நிறைவு பெற்றது.
அவையோர் அனைவருக்கும் எங்களது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலனை நினைப்பவர் தனக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் என்ற இந்த சுபதினத்தை கொண்டு.